ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முகலாய பேரரசை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். ஆல்ரெடி முடிச்சிட்டோம். அதாவது முகலாய பேரரசில் ஒவ்வொரு அரசர்களாக தனித்தனி வீடியோவாக நம்ம முந்தைய வீடியோக்களில் பார்த்தோம். பாபரை பற்றி தனியாக ஒரு வீடியோ, ஹுமாயூனை பற்றி ஒரு வீடியோ, அக்பரை பற்றி தனியாக ஒரு வீடியோ, இப்படி நிறைய வீடியோக்களை பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு வீடியோக்களை பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். அந்த வீடியோக்களில் முகலாய பேரரசை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இந்த வீடியோவில் முகலாயர்களின் நிர்வாகத்தை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முக்கியமான வீடியோங்க. முகலாயர்களை பற்றி கேட்குறதுன்னா கண்டிப்பாக நிர்வாகத்துலேருந்து தான் கேட்பாங்க. ஸோ நல்லா கவனமாக பாருங்கள். இந்த பகுதியை நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கிறோம்னா, இந்த முகலாய பேரரசை பற்றி ஸ்கூல் புக்கில் நான்கு இடத்துல கொடுத்துருக்காங்க, உங்களுக்கே தெரியும். புதிய சமச்சீர் புத்தகத்தில் ஏழாம் வகுப்புலையும் பதினொன்றாம் வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க. பழைய சமச்சீர் புத்தகத்தில் எட்டாம் வகுப்புலையும் பதினொன்றாம் வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துல இருக்கிற தகவலையும் ஒன்றா கம்பைன் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் எல்லா புக்கையும் கம்பைன் பண்ணி படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய வீடியோக்களை மட்டும் பார்த்தா போதும், ஈஸியாக அந்த டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரி, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாமா? முகலாயரின் நிர்வாகத்தில் முதல்ல நம்ம மைய அரசை பார்க்குறோம். மைய அரசு அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அரசர்கள் காலத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் யாருன்னா அரசர் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அரசருக்கு உதவி செய்ய அமைச்சர்கள் இருந்திருக்காங்க. இந்த அமைச்சர்களின் பெயர் முக்கியம். யார் யாருன்னு பாருங்கள். வக்கீல் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. இவர் பிரதம அமைச்சர், அதாவது முதன்மை அமைச்சருங்க. வக்கீல் அப்படிங்கிறவர் முதன்மை அமைச்சர். அடுத்து பாருங்க, பஜீர் அல்லது திவான். திவான்னா எல்லாருக்கும் தெரியும், அதாவது வருவாயை வசூல் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க தான் திவான், வருவாய் மற்றும் செலவு அமைச்சர். அடுத்து பாருங்கள், மீர் பாக்ஸி. இவர் யாருன்னா இராணுவத்துறை அமைச்சர். மீர் ஜமான் அப்படின்னு இருந்திருக்காங்க. இவங்க அரண்மனை நிர்வாகத்தை பார்த்துருந்துருக்காங்க. குவாஜி அப்படின்னா தலைமை நீதிபதி. சதாவு சுதூர் அப்படின்னா இஸ்லாமிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துகிற அமைச்சர். இந்த அமைச்சர்களை பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, இவங்க டைரெக்டாக கேட்க மாட்டாங்க, பட் பொறுத்துகவில் கேட்பாங்க. வக்கீல் என்பவர் யார், மீர் பாக்ஸி என்பவர் யார், குவாஜா என்பவர் யார் அப்படின்னு கொடுத்துட்டு அந்தாண்ட பொறுத்து சொல்லுவாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாகாண நிர்வாகம். மாகாண நிர்வாகம் அப்படின்னா இவங்க அரசை எப்படி பிரிச்சிருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது முகலாயர் பேரரசை வந்து பல சுபாக்களாக பிரித்தாங்க. சுபானா மாநிலம் அல்லது மாகாணம்னு வச்சுக்கலாம். இப்போ இந்தியாவை எப்படி பல மாநிலங்களாக பிரித்து வச்சுருக்காங்க இல்லையா, அதே மாதிரி முகலாய பேரரசை பல மாநிலங்களாக பிரிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் தான் சுபா. இந்த சுபாவை யார் கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா சுபேதார் அப்படிங்கிறவர் கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. அக்பர் காலத்தில் பதினைந்து சுபாக்கள் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இதை நோட் பண்ணுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த மாநிலங்களையும் சர்க்கார் அப்படிங்கிற மாவட்டமாக பிரிக்கிறாங்க. இன்றைக்கி எப்படி தமிழ்நாட்டை பல மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க இல்லையா, அதே மாதிரி சுபாவையும் பல சர்க்கார்களாக பிரிக்கிறாங்க. சர்க்கார்களை யார் நிர்வாகம் பண்ணாங்கன்னா பௌச்சிதார் அப்படிங்கிற அதிகாரிகள் நிர்வாகம் பண்ணாங்க.
அதையும் பர்கானா அப்படிங்கிற பல கிராமங்களின் தொகுப்பாக பிரிக்கிறாங்க. அதாவது இன்றைக்கி லெவலில் சொல்லணும் அப்படின்னா தாலுக்காங்க. அதாவது ஒரு தாலுக்காவில் எப்படி பல கிராமங்கள் இருக்குல்ல, அந்த தாலுக்கா மாதிரி தான் பர்கானா அப்படிங்கிறது அந்த காலத்தில் இருந்திருக்கு. அடுத்து நிறைய கிராமங்களாக அது பிரிக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த ஆர்டர் முக்கியம். இதை வந்து எப்படி கேட்கலாம் அப்படின்னா, அதாவது முகலாயர் கால நிர்வாகத்தில் ஏறு வரிசையில் அமைந்தது எது, இறங்கு வரிசையில் அமைந்தது எதுன்னு கேட்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க. பேரரசை பல சுபாக்களாக பிரித்தாங்க, சுபாக்களை பல சர்க்காராக பிரித்தாங்க, சர்க்கார்களை பல பர்கானாவை பிரித்தாங்க, பர்கானாவை பல கிராமங்களாக பிரித்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உள்ளாட்சி நிர்வாகம். உள்ளாட்சி நிர்வாகம்னா லோக்கல் பாடி கவர்மெண்ட்டு. முகலாயர் காலத்தில் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கிராம பகுதியில் பஞ்ச் அப்படிங்கிற பஞ்சாயத்துக்கள் இருந்திருக்கு. இன்றைக்கி எப்படி பஞ்சாயத்து இருக்கோ அதே மாதிரி முகலாயர்கள் காலத்துலேயும் பஞ்ச் அப்படிங்கிற பஞ்சாயத்துகள் இருந்திருக்கு. கிராமத்துக்கு ஒரு தலைவர் இருந்திருக்காரு, அவரை முக்காடம் அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது கிராமணி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நகரம் பெருநகரம்னா கொத்தவால் அப்படிங்கிறவர் கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. அதாவது உதாரணமாக சொல்லணும்னா இன்றைக்கி கிராமத்தின் தலைவர் இருக்கார்ல, ஒரு கிராமம்னா கண்டிப்பாக கிராம தலைவர் இருப்பார், அவருக்கு முக்காடம் அல்லது கிராமணின்னு பேருங்க. அதுவே ஒரு நகரம் பெருநகரம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த கொத்தவால் எதுக்கு ஈவனாக வருவார் அப்படின்னா, அதாவது தாசில்தார் இருக்கார் இல்லைங்களா, இப்போ ஒரு தாலுக்காவுக்கு தாசில்தார் இருக்கார்ல, அவர் தான் கண்ட்ரோல் பண்ணுறாரு. தாசில்தார் மாதிரி கொத்தவால் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது படை நிர்வாகம். படை நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் மன்னர்கள் காலத்தில் என்ன நடந்துச்சுன்னு நம்ம மன்னர்கள் வீடியோலேயே பார்த்துட்டோம். ஸோ திரும்ப திரும்ப பார்க்க வேண்டாம். மன்சப்தாரி முறை அப்படிங்கிறத அக்பர் அறிமுகப்படுத்தினார், இதை நோட் பண்ணுங்கள். குதிரைப்படையில் தாக் அப்படிங்கிற முறையை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. குதிரைக்கு சூடு போடும் முறை, தாக் முறையை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நில வருவாய் நிர்வாகம். முகலாயர் காலத்தில் வேளாண்மை தான் அடித்தளமாக இருந்திருக்கு. அதுவும் பெரும்பாலும் கிணற்று பாசனத்தை தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. முகலாயர் காலத்தில் இரண்டு காலங்களில் பயிர்கள் உற்பத்தி செய்யப்பட்டது. ரஃபி அப்படிங்கிற காலம், காரிஃப் அப்படிங்கிற காலம். இதை நீங்கள் புவியியல் பகுதியில் படிப்பீங்க. அந்த காலங்களில் பல வகையான பயிர்களை உற்பத்தி செய்யப்பட்டது. என்னென்ன பயிர்கள் உற்பத்தி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஐனி அக்பரி லிஸ்ட் போட்டு சொல்லுது, இந்தந்த பயிர்களை உற்பத்தி பண்ணாங்க அப்படின்ட்டு. அடுத்து பாருங்கள், ஒட்டு முறையில் மாம்பழங்கள் உருவாக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன். ஆறாம் வகுப்பில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆறாம் வகுப்பு குடிமியல் பகுதியில் இருக்கும். முகலாயர் காலத்தில் அரசர்களுக்காக உருவாக்கம் செய்யப்பட்ட சிறப்பு வகையான மாம்பழத்திற்கு என்ன பெயர்? இது உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், ஜான்பூர் அப்படிங்கிற பகுதியில் கோமதி ஆற்றுக்கு மேலே ஒரு ஆற்று பாலம் கட்டியிருக்காங்க. யமுனை கால்வாய் அதை வந்து வெட்டியிருக்காங்க. வரிகளை எப்பப்போ எதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை போட்டிருக்காங்க. அந்த அட்டவணைக்கு தஸ்தர் அப்படின்னு பேருங்க. அதே மாதிரி அரசர்கள் மானியமும் கொடுத்துருக்காங்க. அதாவது மானியம் இன்றைக்கி எப்படி கவர்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, சிலிண்டருக்கு மானியம், இப்படி பல மானியங்களை கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி மானியங்களும் கொடுத்துருக்காங்க. அதை மதாத்தி மாஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க, கேட்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தொழிற்சாலைகள். தொழிற்சாலை நிறைய இருந்திருக்கு. குறிப்பிட்டு சொல்லணுன்னா கற்கானா அப்படிங்கிற தொழிற்சாலை இருந்திருக்குங்க. இந்த கற்கானாவில் விலை உயர்ந்த கைவினை பொருட்களை நிறைய உற்பத்தி பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆடை. ஆடையை பொறுத்த வரைக்கும் காமனான விஷயந்தான். ஆண்கள் லங்கோடு அப்படிங்கிற ஒரு ஆடையை அணிஞ்சிருக்காங்க. இதை சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து பெண்களுடைய நிலை. பெண்களுடைய நிலையை பற்றி சொல்லும்போது உடன்கட்டை ஏறுதல் இருந்திருக்கு. அதே மாதிரி மறுமணம் செய்ய அனுமதி கிடையாது. பெண்கள் மகர் அப்படிங்கிற திருமண பரிசு அதை வந்து வாங்கிக்க அனுமதி பெற்றவங்களாக இருந்தாங்க. அடுத்து சயின்ஸு, அறிவியலை பற்றி நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். பெரிய பாரசீக சக்கரமானது பதேபூர் சிக்ரியில் நிறுவப்பட்டது. வெடியுப்பை பயன்படுத்தி நீரை குளிர்விக்கும் முறையை அக்பர் கண்டுபிடிச்சாரு. கப்பலின் ஒட்டகம் அப்படிங்கிற முறையை அக்பர் கண்டுபிடிச்சாரு. இதை நம்ம அக்பர் பாடத்திலே பார்த்துட்டோம். ஸோ டீட்டெயிலாக பார்க்க தேவையில்ல. வார்ப்பிரும்பு உற்பத்தியில் இவங்க பின்தங்கிய நிலையில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இர்பான் ஹபீப் அப்படிங்கிறவர் குறிப்பிட்டிருக்காரு. அதாவது இவங்களும் வந்து துப்பாக்கி பீரங்கியை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் முகலாயர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி பீரங்கி எல்லாமே செம்பால செய்யப்பட்டதாக இருந்தது. அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கு கிடையாது. அதுவே ஐரோப்பா கண்டத்தில் இரும்பால் செய்யப்பட்ட பீரங்கியில் வந்துருச்சு அப்படின்னு இர்பான் ஹபீப் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வாணிகம். வணிகம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அதாவது நிறைய குழுக்கள் இருந்திருக்குதுங்க. பஞ்சாரா அப்படின்னு ஒரு குழு இருக்குது. இந்த குழு எதுக்காகனா தொலைதூரம் நாடோடி நாடோடியாக போய் வணிகம் பண்ணியிருக்காங்க. மொத்த வணிகத்தில் ஈடுபட்டிருந்திருக்காங்க. யார்? பஞ்சாரா. பஞ்சாரான்னு சொல்லுவாங்க, பஞ்சாராக்கள்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், சேத் போரா அப்படிங்கிற குழு இருந்திருக்கு. இந்த குழுக்கள் தொலைதூர வாணிகம் பண்ணியிருக்கு. அடுத்து பாருங்கள், பானிக் அப்படின்னு ஒன்று இருந்திருக்குங்க. இது வந்து உள்நாட்டு வணிகம் பண்ண குழுவாக இருந்திருக்கு. அதே மாதிரி வாணிகம் பண்ணும்போது உண்டி அப்படிங்கிற கடன் பத்திரங்கள் பயன்பட்டிருக்கு. உண்டி அப்படிங்கிறது எதுக்கு ஈவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தங்கமோ வெள்ளியையோ கொண்டுட்டு போனால் எல்லாம் கொள்ளையடிச்சிருவாங்க, கொள்ளையர்கள் கொள்ளையடிச்சிருவாங்க இல்லையா? அதனால் இன்றைக்கி எப்படி செக்கு கொண்டு போகிறோம்ல, அதாவது செக்கில் வந்து ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் நம்ம ஃபில் பண்ணிவிட்டு அந்த பேப்பரை கொண்டு போய் இன்னொரு பேங்க்கில் நம்ம ஒரு பேங்கில் கொண்டு போய் கொடுத்தா அதுக்கு ஈவனான காசு கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரியான செக் மாதிரியான கடன் பத்திரங்கள் தான் உண்டி. அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், சராய் அப்படிங்கிற ஓய்வு விடுதிகள் இருந்திருக்கு. வணிகர்கள் வணிகம் பண்ண போகும்போது அங்கே அப்படி ஸ்டே பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கட்டிடங்கள். கட்டிடங்களை பற்றி நம்ம அரசர் காலத்திலே பார்த்துட்டோம். ஸோ முக்கியமானதை பார்க்கலாம். அதாவது அவுரங்கசீப்புக்கு பின்னாடி கட்டிடங்கள் கட்டியிருக்காங்களான்னு கேட்டால் கட்டியிருக்காங்க. அவுரங்கசீப்புடைய மகன் ஆஜம்சா அப்படிங்கிறவர் அவருடைய அம்மா நினைவாக, அவங்க அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா ரபியா உத்தௌரா, இவருடைய நினைவாக அவுரங்காபாத்தில் பிபிகா மக்பாரா அப்படிங்கிற ஒரு கல்லறை மாடத்தை கட்டினார்னு சொல்கிறாங்க. பிபிகா மக்பாரான்னு சொல்கிறாங்க, பிபி மக்பாரான்னு சொல்கிறாங்க. எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, ரெண்டு ஒன்று தான். இதனுடைய மீனிங் என்னென்னா பெண்ணின் கல்லறை. இதை வந்து ஆஜம்சா கட்டியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அடுத்து கலைகள். கலைகளை பொறுத்த வரைக்கும் நுண் ஓவியங்கள் முகலாயர் காலத்தில் ரொம்ப சிறப்பாக வளர்ச்சி விட்டுறதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஓவியங்கள் டச்சு நாட்டை சேர்ந்த ஓவியர் ரெம்பிராட் அப்படிங்கிறவரால் ஃபாலோ பண்ணப்பட்டது. அவர் இந்த ஓவியத்து மேலே ரொம்ப ஈர்ப்பாக இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாபர் நாமா, பாதுஷா நாமா போன்ற நூல்கள் இருக்குது. இந்த நூல்களில் இசைக்கருவிகளை வச்சுக்கிட்டு பெண்கள் நடனம் ஆடுற மாதிரி இந்த பாபர் நாமா, பாதுஷா நாமா போன்ற நூல்களில் ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. ஹம்சா நாமான்னு ஒரு நூல் இருக்குதுங்க. இந்த நூலில் ஆயிரத்தி இரநூறு ஓவியங்கள் இருக்குதாமா. அடுத்து நூல்கள். நூல்களை பற்றி சொல்லும்போது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். பாபர் வந்து பாபர் நாமா அப்படிங்கிற நூல் எழுதினார். துருக்கிய மொழியில் ஒரு பிரிவான சகதாயி அப்படிங்கிற மொழியில் அவர் எழுதியிருக்காரு. இந்த பாபர் நாமாவை அப்துல் ரஹீம் கானியி கானான் அப்படிங்கிறவர் பாரசீக மொழியாக்கம் பண்ணியிருக்காரு. அடுத்து அக்பர் காலத்துக்கு வர்றோம். அக்பர் காலத்தில் அபுல் பாசல் அப்படிங்கிற ஒரு அக்பர் நாமா அப்படிங்கிற நூலையும் ஐனி அக்பரி அப்படிங்கிற நூலையும் எழுதியிருக்காரு. அக்பர் நாமா அப்படின்னா அக்பருடைய வரலாறை பற்றி சொல்லக்கூடிய நூல். ஐனி அக்பரிங்கிறது அக்பருடைய நிர்வாகத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல். இந்த ஐனி அக்பரியில் தான் ஜமீன்தார் ஆகணும்னா அவருக்கு என்னென்ன தகுதி வேணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து ஜஹாங்கீர் காலத்துக்கு வர்றோம். அவர் காலத்தில் அவர் சொந்தமாகவே துசிகி ஜஹாங்கிரி அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. அடுத்து ஷாஜகான். ஷாஜகான் காலத்தில் பாதுஷா நாமா எழுதப்பட்டிருக்குது. இதை எழுதினவங்க ரெண்டு பேர், அப்துல் ஹமீது லகோரி அப்படிங்கிறவரும் முகமது வாரிஸ் அப்படிங்கிறவரும். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எழுதுனாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து அவுரங்கசீப் காலத்துக்கு வர்றோம். ஆலம்கீர் நாமா அப்படிங்கிற புத்தகத்தை முகமது காசிம் எழுதியிருக்காரு. அவுரங்கசீப்புடைய முதல் பத்தாண்டு கால வரலாறை இந்த நூலானது குறிப்பிடுது. இறுதியாக நம்ம பார்க்க போகிறது சமயம். அதாவது முகலாயர்கள் காலத்தில் அவங்க ஃபாலோ பண்ண சமயம்ங்கிறது இஸ்லாம். ஆனால் மற்ற மதத்தினரும் இருந்திருக்காங்க. துளசிதாசர் அப்படிங்கிறவர் ராமசரிதமானஸ் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. அடுத்து பாருங்கள், வல்லபாச்சாரியார், பிதால்நாத் இந்த ரெண்டு பேரும் வந்து வங்காள பகுதியில் வாழ்ந்தவங்க. கிருஷ்ண வழிபாட்டை பிரபலப்படுத்தினாங்க. இந்த வழிபாட்டில் ஈடுபட்டவர் தான் சூர்தாஸ் அப்படிங்கிறவர். இவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, சூர் சாராவளி அப்படிங்கிற புத்தகம் எழுதியிருக்காரு. ஏக்நாத், துக்காராம் இவங்க வந்து பக்தி இயக்கத்தை சார்ந்தவங்க, மகாராஷ்டிரா பகுதியில் வாழ்ந்தவங்க. வியாசராயர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், கர்நாடக பகுதியில் இருந்தார். இவர் தசருதா அப்படிங்கிற இயக்கத்தை உருவாக்கியிருக்காரு. இந்த இயக்கமானது தாழ்த்தப்பட்டோருக்கான இயக்கமாகவே மாறியிருக்கு. குருநானக் இவர் சீக்கிய மதத்தை உருவாக்கியிருக்கிறாரு. அடுத்து கிறிஸ்தவ மதம் வந்திருக்கு. Francis Xavier, Robert de Nobili இவங்கெல்லாம் கிறிஸ்தவ மதத்தை பரப்ப இந்தியாவுக்கு வந்தாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் சீகன் பால்கு தரங்கம்பாடிக்கு வந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலில் புதிய ஏற்பாட்டை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து அச்சிட்டு வெளியிட்டார். அடுத்து கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் மட்டும்தான். பாருங்கள், நிறைய சீர்திருத்தவாதிகள் இருக்காங்க. கபீர்னு ஒருத்தர் இருந்தார். ஒரு கடவுள் முறையை இவர் சொன்னார். இவர் ஒரு நெசவு தொழிலாளி. ரவிதாஸ்னு ஒருத்தர் இருந்தார். இவரும் பக்தி இயக்க தலைவர் தான். இவர் தோல் பதனிடும் தொழிலாளி. சைன் ஒருத்தர் இருந்தார், சிகை அலங்கார தொழிலாளி. தாதுன்னு ஒருத்தர் இருந்தார், பருத்தியை சுத்தம் செய்யும் தொழிலாளி. இவங்களை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முகலாயருடைய நிர்வாகத்தை நம்ம பார்த்துட்டோம். இதோட முகலாயர்கள் பற்றிய டாபிக் கம்ப்ளீட் ஆகுது. ஆனால் இன்னும் இருக்குது. என்ன இருக்குன்னா, ஏழாம் வகுப்புக்கு பின்னாடி புக் பேக் கொஷின் இருக்குது. பதினொன்றாம் வகுப்புக்கு பின்னாடி புக் பேக் கொஷின் இருக்குது. அதே மாதிரி பழைய சமச்சீர் புத்தகத்துலேயும் புக் பேக் கொஷின் இருக்குது. அதை எல்லாத்தையும் தனித்தனி வீடியோவாக அடுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னு சொன்னால் முகலாயர்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். அந்த பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.